ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக வந்து நடிகர்கள் வந்து அரசியல் வாழ்க்கையில் நுழைஞ்சிட்டாலே அது சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க தைரியம் வேணும். எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியணும். இதை எதுவும் செய்யாவிட்டால் சிரமந்தான். இப்படித்தான் வந்து நடிகர் விஜய் வந்து திருச்சி பரப்புரையில் வர்றாரு. சொகுசு காரில் உட்காந்துருக்கிறாரு. அங்கிருந்தவங்களை பார்த்து அப்படியே கையசைக்கிறாரு. ஆனால் பத்திரிகையாளர்கள் வந்து மைக்கை நீட்டும் போது பார்த்தீங்கன்னா வேணும்னே ஜன்னல் கதவை க்ளோஸ் பண்ணுறாரு. அந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு. நீங்கள் அந்த வீடியோவை பாருங்களேன். அது சரி, பத்திரிகையாளரை பார்த்து எதுக்கு பயப்படணும்? என்ன கேள்வி கேட்க போகிறாங்களா? இதுக்கெல்லாம் விஜய் பயந்தா எப்படி? பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா இதெல்லாம் ஸ்பேஸ் பண்ணி தான் ஆகணும். அதாவது தன்னோட படத்தோட பப்ளிசிட்டிக்கு பத்திரிகையாளர்கள் வேணும். விஜய் ஆரம்ப காலத்தில் வளரும்போது பத்திரிகையாளர்கள் இல்லாமல் வளர்ந்துட்டாரா என்ன? ஸோ பத்திரிகையாளர்கள் இல்லைன்னா அரசியல்வாதிகளும் இல்லை, நடிகர்களும் இல்லை. ஸோ ரெண்டு பேரும் ரெட்டை கோல் துப்பாக்கி மாதிரி தான் செயல்படணுமே தவிர பத்திரிகையாளர்களை கண்டவுடன் அப்படியே ஒதுக்குவது நடிகர் விஜய்க்கு நல்லதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.